Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு சுவையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். இதுக்கு நீங்கள் மாவு அரைக்கவோ புளிக்க வைக்கவோ ஒன்றுமே தேவையில்லை. உடனடியாக நீங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சிடலாம்.
இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து கோதுமை மாவு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு வந்து நீங்கள் ஒரு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு போல் எடுத்துக்கணும். தேவையான அளவு நம்ம வந்து பச்சை மிளகா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் கோதுமை மாவுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கணும், டேபிள் ஸ்பூன். இப்போது நாங்கள் வந்து 3 கப் போல் நாங்கள் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கேற்ற அளவு கடலை மாவு, உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணுறோம் நாங்கள். தேவையான அளவு உப்பு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணுறோம். அப்புறம் தக்காளி ஆட் பண்ணுறோம். ஸோ தக்காளி வந்து சில பேருக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் பிடிக்கும். அந்த மாதிரி பிடிச்சதுன்னா அப்படி போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து கரைச்சிட்டோம். ரொம்ப தண்ணியாக கரைக்காமல் பக்குவமாக கரைச்சிருக்கோம். ஸோ இதுக்கு உள்ள நம்ம வந்து மிச்ச இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, இஞ்சி பொடியாக நறுக்குனது, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் அப்படின்ற கணக்கில் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் 3 கப் எடுத்துருக்கிறனால அதுக்கேற்ற அளவு போட்டிருக்கோம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 20 நிமிஷம் போல் ஊற விட்டுருங்க. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து ஊற்றி பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் கனமாக தான் நம்ம ஊற்றணும். அடெல்லாம் ஊற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி.
நம்மளோட தோசை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. சுவையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கூடவே நீங்கள் வந்து ஏதாவது சட்னி, ஒயிட் சட்னி, தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.